நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது முதல் ஆடியோவின் தொடர்ச்சியாகும். அறிவியல் கண்டுபிடிக்கின்ற விஷயங்கள் உலகெங்கிலும் உள்ள அனைத்து மக்களுக்கும் ஒட்டுமொத்தமாக பயன் தருகின்றது. உதாரணமாக, ஒரு நோய்க்கு மருந்து கண்டுபிடித்தால் அந்த மருந்து ஒட்டுமொத்த உலகில் வாழும் அனைத்து மக்களுக்கும் அந்த வியாதி வரும்போது அந்த மருந்தை கொண்டு அந்த நோய் குணப்படுத்தப்படுகின்றது. அதேபோல அந்த மருந்தை தயாரிக்கும் முறையும் அறிவியலில் கற்றுக் கொடுக்கப்படுகின்றது. இதேபோல ஞானமடைவது என்பது ஒருவர் தியானம் செய்து அவர் ஞானமடைந்தால் அதன் மூலம் ஒட்டுமொத்த உலகமும் ஞானமடைய முடியுமா என்றால் அது முடியவே முடியாது. தியானத்தின் வழியாக பரிபூர்ண ஞானம் பெற்ற ஒருவர் இருந்தால் அந்த பலன் அவருக்கு மட்டுமே பூரணமாக கிடைக்கும். ஞானமடைந்த பின்னால் ஞானமடைந்த அந்த நபர் மற்றவர்களுக்கு பயிற்சி அளித்தால் அதன் மூலம் பயிற்சி பெறுகின்ற நபர் ஞானமடையலாம். அதாவது அறிவியல் உலகில் ஒரு கண்டுபிடிப்பை ஒருவர் கண்டுபிடிப்பதும் அல்லது பலர் சேர்ந்து கண்டுபிடிப்பதும் சாத்தியம். அது மட்டுமல்ல, அந்த கண்டுபிடிப்பை மற்றவர்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதும் எளிதானது. அறிவியல் விஞ்ஞானிகளால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒன்றை அது பற்றி எதுவும் தெரியாமலேயே மக்களால் பயன்படுத்த முடியும். நாம் அன்றாடம் புழங்கிக் கொண்டிருக்கும் ஆண்ட்ராய்டு ஃபோனை இதற்கு உதாரணமாக சொல்லலாம். படித்தவர், படிக்காதவர், பாமரர், குழந்தை, வயோதிகர் என்று எல்லோரும் பயன்படுத்தக்கூடிய இந்த ஆண்ட்ராய்டு ஃபோன் எப்படி இயங்குகின்றது என்று அதனை பயன்படுத்துபவர்களிடம் போய் கேட்டால் ஒரு கோடியில் ஒருவருக்காவது தெரியுமா என்றால் சந்தேகம்தான். சாதாரணமாக தலைவலி வந்தால் பாராசிட்டமால் மாத்திரை சாப்பிடுகின்றோம். இதுவும் அனைவரும் உபயோகிக்கக்கூடிய ஒரு மாத்திரை தான். இதனை பயன்படுத்தக்கூடிய எவருக்காவது இந்த மாத்திரை எப்படி தயாரிக்கப்படுகின்றது, இந்த மாத்திரை எப்படி தலைவலியை நிறுத்துகின்றது என்று சொல்ல முடியுமா என்றால் நன்கு படித்தவர்களுக்கே அதன் விவரம் தெரியாது என்பதுதான் உண்மையான நிலைமை. அப்படி தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமும் இல்லை. நான் எதற்காக ஃபோன் மற்றும் மாத்திரை உதாரணங்களை சொல்கிறேன் என்றால், அறிவியலின் கண்டுபிடிப்புகளால் உருவான பொருள் பற்றி எதுவுமே தெரியாமலேயே அதன் பயனை மட்டும் மக்களால் அனுபவிக்க முடியும். ஆனால் ஆன்மீகத்தில் ஞானமடைதல் என்றால் என்ன, ஞானமடைந்த குருவின் பங்களிப்பு என்ன என்பதை தெரியாமலேயே அதன் நன்மைகளை ஒருபோதும் ஒருவரால் அனுபவிக்கவே முடியாது. ஞானமடைந்த ஞானிகள் செய்த அற்புதங்கள் மூலம் இந்த உலகத்தில் பலர் பலன் பெற்று இருக்கின்றார்களே என்ற கேள்வி இந்த இடத்தில் உங்களுக்கு வரலாம். ஞானமடைந்த ஒரு குரு மூலமாக ஒருவர் ஞானம் சம்பந்தப்படாத வேறொரு பயனை பெறுகிறார் என்றால் அதற்கு அந்த குருவின் முழு ஒத்துழைப்பு வேண்டும். அந்த குரு விரும்பாவிட்டால் உங்களுக்கு அவர் மூலம் எந்த நன்மையும் நிகழாது. இதே மாதிரி நிலைமை அறிவியலில் கிடையாது என்று நான் சொல்ல வருகின்றேன். அறிவியலின் கண்டுபிடிப்பாக இருக்கின்ற தலைவலி மாத்திரையை வாங்கி சாப்பிட்டால் அந்த மாத்திரையை கண்டுபிடித்தவர் அந்த மாத்திரையை நாம் பயன்படுத்துவதற்கு அனுமதி கொடுத்தால்தான் அந்த மாத்திரையை பயன்படுத்த வேண்டும் என்ற நிலைமை அறிவியலில் கிடையாது. ஆனால் ஆன்மீகத்தில் ஞானமடைந்த ஒரு குருவிடம் நாம் ஏதாவது பலன் பெற வேண்டுமானால் அந்த குருவின் விருப்பம் இல்லாமல், சம்மதம் இல்லாமல், அனுமதி இல்லாமல் அவர் மூலம் எந்த நன்மையும் நமக்கு நிகழாது. அடுத்தபடியாக ஆன்மீகத்தை பொறுத்தவரை ஒருவர் ஞானமடைய வேண்டுமானால் அவருக்கு பயிற்சி அளிக்கக்கூடிய குரு என்பவர் தியான பயிற்சி மட்டும் தெரிந்திருந்தால் போதாது. பிறர் ஞானமடைய பயிற்சி வழிகாட்டியாக இருக்கக்கூடிய குரு மெய்யாகவே ஞானமடைந்து இருக்க வேண்டும். பரிபூர்ண ஞானம் பெற்ற குரு ஒருவர் மூலம் முறையாக தியான பயிற்சி பெற்று ஞானமடைந்தால் ஞானமடைந்த நபர் அவர் மட்டும்தான் அந்த பலனை பெறுவாரே தவிர அவர் பெற்ற ஞானத்தை இன்னொருவர் பயன்படுத்த முடியாது. சுருக்கமாக சொல்லப்போனால் ஆன்மீகத்தில் ஒவ்வொருவருமே கண்டுபிடிப்பாளராக மாற வேண்டும். ஆனால் அறிவியலில் எல்லோரும் விஞ்ஞானிகளாக மாற வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. அப்படி மாறினால்தான் விஞ்ஞானிகள் கண்டுபிடித்த ஒரு விஷயத்தை பயன்படுத்த முடியும் என்ற நிலைமை அறிவியல் உலகில் கிடையாது. அதாவது அறிவியல் உலகில் இருக்கின்ற நிலைமை போன்று ஆன்மீகத்தில் ஞானமடைதல் என்ற நிகழ்வில் கிடையாது என்று நான் சொல்கின்றேன். இப்படி நான் சொன்னவுடன் இது ஆன்மீகத்தில் உள்ள குறைபாடு என்று நான் சொல்வதாக நீங்கள் நினைத்து கொள்ள வேண்டாம். அறிவியலும் ஆன்மீகமும் இரண்டுமே மக்கள் பயன்பாட்டுக்கான கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கக்கூடிய இரண்டு வேறு துறைகள்தான். அறிவியல் என்பது ஒருவர் கண்டுபிடித்ததை எல்லோரும் பயன்படுத்துவது. ஞானமடைவது என்பது ஒவ்வொருவரும் தனித்தனியாக பயிற்சி பெற்று கண்டுபிடித்து ஆர்வமுள்ள யாராவது அணுகினால் அந்த பயனை அடைவதற்கு அவருக்கு பயிற்சி கொடுப்பது. இப்படித்தான் ஆன்மீகத்தில் ஞானமடைதல் என்பது இயங்குகின்றது. அறிவியல் கண்டுபிடிப்பு என்பது மனித உடலுக்கு வெளியே நிகழ்கின்றது. ஆன்மீக கண்டுபிடிப்பு என்பது நமக்கு உள்ளேயே நிகழ்கின்றது. அறிவியல் என்பது நமது உடலுக்கு வெளியில் நிகழக்கூடிய நிகழ்வாக இருப்பதால் அதனை எல்லோரும் அறிந்து கொள்ளும் அளவிற்கு செய்து காட்ட முடியும். அந்த நிகழ்வை ஆர்வமுள்ளவர்களால் எளிதாக புரிந்து கொள்ள முடியும். அதே சமயம் ஆன்மீகத்தில் ஞானமடைதல் என்ற நிகழ்வு என்பது தனி ஒரு மனிதனுக்குள்ளே நிகழக்கூடிய புரிதல் என்ற நிகழ்வாக இருக்கின்றது. அந்த புரிதல் என்பது இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்திலும் மறைந்திருக்கக்கூடிய உண்மை பற்றியது. அதாவது இதுவரை நமது வாழ்க்கை பற்றி நாம் புரிந்து வைத்திருப்பது, நம்மை சுற்றியுள்ள அனைத்து உயிரினங்களையும் பற்றி நாம் புரிந்து வைத்திருப்பது, இந்த பிரபஞ்சம் அனைத்தையும் பற்றி நாம் புரிந்து வைத்திருப்பது, இவை அனைத்திற்கும் நேர் மாற்றமாக அந்த புரிதல் இருக்கும். ஏன் கடவுள் பற்றி நாம் புரிந்து வைத்திருப்பதற்குமே அது நேர் மாற்றமானதாக இருக்கும். இந்த புரிதலே நமக்கு பெரும் ஷாக்காக இருக்கும். இந்த புரிதலோடு நின்று போகாமல் ஞானமடைதல் என்ற அந்த புரிதலுக்கு பின்னால் இந்த உடலுக்குள் எல்லையற்ற அந்த பிரபஞ்ச பேராற்றல் நிரந்தரமாக இருப்பதும், இவ்வளவு நெருக்கமாக நமக்குள்ளே அது இருந்தும் கூட இத்தனை காலம் அதனை அறிய விடாமல் தடுத்தது எது என்ற உண்மையையும் அது விளங்க வைக்கும்.
இந்த உடலுக்குள் பிரபஞ்ச ஆற்றல் இருக்கும் உண்மை மட்டுமல்ல, இந்த உடலே அந்த பிரபஞ்ச பேராற்றலுக்குள் நிரந்தரமாக இருப்பதையும் எப்போதுமே இந்த உடல் அதனை உணர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய நிகழ்வாகவும் அது மாறிவிடும். அது மட்டுமல்ல, இன்னொரு மகத்தான பேருண்மையும் வெட்ட வெளிச்சமாகும். அந்த உண்மை என்னவென்பதை நீங்களே ஞானமடைந்து தெரிந்து கொள்ளுங்கள். இன்னும் உறுதியாக ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அதாவது ஞானமடைதல் என்ற நிகழ்வு என்பது மாயையோ அல்லது கற்பனையோ கிடையாது. உண்மையை சொன்னால் ஞானமடைந்த பின்னால் இப்போது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கைதான் மாயை என்பதாக நமக்கு தெரிய தொடங்கிவிடும். அப்படி தெரிய தொடங்கிவிடும் என்பதை விட அதுதான் உண்மையாகவும் இருக்கின்றது. ஒருவர் விஞ்ஞானியாவதற்கும் மெய்ஞானியாவதற்கும் இடையே உள்ள வேற்றுமைகளில் சிலவற்றை சொல்லிக்காட்ட விரும்பினேன். அதற்காகத்தான் இவைகளை பற்றி கொஞ்சமாக உங்களுக்கு சொல்லி காண்பித்தேன். ஞானமடைதல் என்பது தியான பயிற்சியின் வழியாக எண்ணமற்ற நிலையை அடைந்து எண்ணமற்ற நிலை பின்பு நிரந்தரமாக நீடிக்கும்போது நான் என்ற ஒன்றே இல்லை என்ற தெளிந்த புரிதல் நமது மூளைக்குள் உண்டாகும். இவ்வளவு காலம் எண்ணங்களால் விரயமான மூளையின் சக்தி நாம் தொடராக செய்த தியானத்தின் பலனாக நமது மூளையில் சேமிக்கப்பட்டிருக்கும். இதன் காரணமாக மூளை எண்ணமற்ற முழு அமைதியில் இருக்கும். இப்படி மூளை எண்ணமற்று முழு அமைதியில் இருக்கும்போது நமது இந்த உடலை நான் என்ற ஒன்று இருந்து கொண்டு இயக்கவில்லை, அதாவது நான் என்ற ஒன்றே இல்லை என்ற தெளிவான புரிதலை மூளை அடையும். அப்படி ஒரு புரிதல் மூளைக்குள் ஏற்பட்ட அந்த வினாடியே இந்த உடல் மாபெரும் ஆற்றலுக்குள் இருப்பதை உடனே உணரும். இது மட்டுமல்லாமல் பிரபஞ்ச பேராற்றலானது மடை திறந்த வெள்ளம் போல நம்மை நோக்கி பாய்வதையும் இந்த உடல் மிக தெளிவாக அறியும். இந்த நிகழ்வுக்கு பெயர்தான் ஞானமடைதல். ஞானமடைவதற்கு முன்பு வரை இந்த உடலை நாம் இயக்குகின்றோம் என்ற நினைப்பு இருந்து கொண்டே இருக்கும். ஞானமடைந்த பின்னால் அதற்கு நேர் மாற்றமாக இந்த உடலை நாம் இயக்கவில்லை என்பது வெட்ட வெளிச்சமாகும். ஒட்டுமொத்த பிரபஞ்ச இயக்கத்திற்கும் எது காரணமாக இருக்கின்றதோ அதுவே இந்த உடலை இயக்குகின்றது என்ற உண்மையும் விளங்கும். இப்படிப்பட்ட புரிதல் நிகழ்வதால் என்ன நன்மை என்பதை பட்டியலிட்டால் அது மணிக்கணக்கில் நீண்டு கொண்டே செல்லும் என்பதால் அதனை நான் இப்போது சொல்ல விரும்பவில்லை. அடுத்தபடியாக அந்த நான் என்பது எப்படி நமக்கு உள்ளே வந்தது என்பதை பற்றி சிறிது நான் விளக்க நினைக்கின்றேன். நாம் மொழியை கற்கத் தொடங்கிய சிறு குழந்தையிலிருந்து நான் என்ற வார்த்தையை நமது மூளைக்கு சொல்லிக் கொடுத்து அந்த நானுக்கு இந்த உடல் சொந்தம் என்று நமது மூளைக்கு அர்த்தம் சொல்லிக் கொடுக்கப்பட்டு மூளை அதனை பல ஆண்டுகளாக நம்பி பின்பற்றி வருகின்றது.
உண்மையில் நமது உடலில் நான் என்று எங்கே இருக்கின்றது என்று யாராவது சொல்ல முடியுமா என்றால் நிச்சயமாக முடியாது. காரணம், நான் என்பதற்கு எல்லோரும் எளிதாக சொல்லும் விளக்கம் உச்சி முதல் உள்ளங்கால் வரை உள்ள இந்த உடல்தான் என்று நாம் சொல்வோம். ஆராய்ந்து பார்த்தால் அது உண்மை இல்லை என்று உங்களுக்கு விளங்கும். உதாரணமாக, நான் பேசுகிறேன் என்று சொன்னால் அது என்னுடைய உடலே பேசுவது போல எனது மூளைக்கு நான் சிறு பிள்ளையாய் இருக்கும்போதிலிருந்தே எனக்கு பயிற்சி கொடுக்கப்பட்டுவிட்டது. ஒருவர் நான் பேசுகிறேன் என்று சொன்னால் அவரது உடல் பேசவில்லை, அவரது உடலில் உள்ள மூளைதான் அப்படி சொல்கிறது. அதாவது மூளையில் உள்ள பதிவுகள் நமது வாயை பயன்படுத்தி வார்த்தைகளாக வெளியிடுகின்றது. அதனைத்தான் நான் என்று மூளை சொல்கின்றது என்று நான் சொல்கின்றேன். உடலில் வேறு எந்த பாகமும் நான் என்று சொல்லவில்லை. நான் என்பது ஒரு வார்த்தை. அந்த வார்த்தை வெளியிலிருந்து என்னுடைய மூளைக்குள் மொழி பயிற்சியின் மூலமாக விதைக்கப்பட்டு விட்டது. நன்கு கவனித்து பார்த்தால் நான் என்பது மூளையையும் குறிக்காது என்பது நமக்கு நன்றாக புரிந்துவிடும். அது வெறும் வார்த்தை தான். மூளைக்கும் நான் என்ற சொல்லுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதை நாம் ஆழ்ந்து கவனித்தால் உண்மை புரிந்துவிடும். அதாவது பிறக்கும்போது ஒவ்வொருவருடைய மூளைக்குள்ளும் எந்த வார்த்தையும் மொழியும் இல்லாமல் பிளாங்காகத்தான் பிறக்கின்றோம். ஒரு குழந்தை பிறக்கும்போது அதன் மூளையில் எந்த பதிவும் இல்லாமல் பிளைனாக இருக்கின்றது. வளர வளர நம் பெற்றோர் மூலம், கல்விக்கூடங்கள் மூலம் பல வார்த்தைகள் நமது மூளைக்குள் வந்தது. மற்றும் நாமே பல விஷயங்களை கேட்டறிந்து படித்தறிந்து மூளைக்குள் ஏராளமான வார்த்தைகளையும் தகவல்களையும் கொண்டு வந்து வைத்துவிட்டோம். அப்படி நம் மூளைக்குள் பதிந்த பதிவுகளில் ஒன்றுதான் இந்த நான் என்ற வார்த்தையும். யோசித்து பாருங்கள், நான் என்ற வார்த்தை இயற்கை கொடுத்ததா? இல்லவே இல்லை. மனித மூளை கண்டுபிடித்ததுதான் இந்த நான் என்ற வார்த்தை. ஆனால் அது மூளைக்குள் விதைக்கப்படும் போது இந்த ஒட்டுமொத்த உடலும் சேர்ந்து நான் என்று அர்த்தம் சொல்லிக் கொடுக்கப்பட்டு விட்டது. அப்படி சொல்லிக் கொடுக்காமல் வேறு எப்படி சொல்லிக் கொடுத்திருக்க வேண்டும் என்று நீங்கள் என்னை பார்த்து கேட்க நினைக்கலாம். ஓகே, இதன் தொடர்ச்சியை கேட்க விரும்புபவர்கள் மூன்றாம் பாகத்தில் கேட்கலாம்.